இந்திய சமூகத்தை வேளாண்மை துறையிலும் முன்னேற்றும் நோக்குடன் மூன்று புள்ளி எட்டு மில்லியன் நிதி ஒதுக்கீட்டுடன் உருவாக்கம் கண்டுள்ளது மலேசிய இந்தியர் வேளாண் உருமாற்ற திட்டமான மீதாப். மித்ரா இயக்கும் இத்திட்டம் மலேசிய இந்திய வேளாண்மை தொழில் முனைவர்களுக்கு விவசாயம் சார்ந்த பொது அறிவு, திறன் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதுடன் விவசாயத்துறையில் ஈடுபடுவதற்கான சரியான சூழலை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது. மார்டி கோஆபரேஷன் சென்டரியான் புர்ஹாட்டுடன் இணைந்து செயல்படுத்தப்படுகின்ற இத்திட்டம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக வணிக அளவு, விற்பனை மற்றும் வணிக நிலைத்தன்மைக்கான மேலாண்மை அம்சங்களை மேம்படுத்த உதவும் விவசாய மேம்பாட்டு வளர்ச்சி நிதி திட்டம். நூறு பேர் இத்திட்டம் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பிசினஸ் மாடல் கேன்வாஸ் செமினார் எனும் கருத்தரங்கில் பங்கேற்பர். இதில் எழுபது பேர் ஐந்து நாள் வேளாண் தொழில்நுட்ப பயிற்சியுடன் முப்பதாயிரம் ரிங்கேட் வரையிலான நிதி உதவியுடன் தேர்வாகுவர் என மித்ராவின் சிறப்பு பணிக்குழு தலைவர் பி பிரபாகரன் தெரிவித்தார்.
விவசாய மேம்பாட்டு வளர்ச்சி நிதி இந்த திட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அரசாங்கம் வந்து விவசாயத்துக்கு உதவி செய்யணுன்ட்டு நிறையா புது விஷயங்கள் உருவாக்குறாங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் மித்ரா மூலியமாக இப்போதைக்கு இருக்கிற விவசாய விவசாயர் செய்கிறவங்களுக்கு முப்பதாயிரம் வெள்ளி கிராண்ட் வழங்குறதுக்கு இந்த ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம நிறையா மாநிலத்துக்கு போகும்போது இந்த விவசாயம் பண்ணுறவங்க படுற கஷ்டத்தை அவங்க என்கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரி திட்டம் உருவாக்குனா அவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். இதில் வந்து நூறு பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ரெண்டு நாள் seminar business model canvas B M C ரெண்டு நாளைக்கு அவங்களுக்கு வழங்குவோம். அந்த ரெண்டு நாள் அவங்களுக்கு அந்த செமினார் கொடுத்ததில் அதிலேருந்து எழுபது பேரை நம்ம செலக்ட் பண்ணி அஞ்சு நாள் குசுஸ் நம்ம கொடுப்போம். டெக் குசுஸ் டெக்னிக்கல் பெர்த்தானியான் அஞ்சு நாளைக்கு நம்ம அவங்களுக்கு வழங்கி ஆறு ஸ்கோப் இருக்குது. அந்த ஆறு ஸ்கோப்பில் வந்து pengeluaran tanaman makanan, pengurusan ternakan tenusu lembu, peternakan lembah madu, teknologi penanaman cendawan tiram, penternakan ikan air tawar, teknologi memprosesan makanan sejuk beku. இந்த ஆறு bidang இந்த peserta தாராளமாக daftar பண்ணலாம்.
இதனிடையே தற்கால விவசாய தொழில்நுட்பத்தின் அறிவு மற்றும் மலேசிய திறன் சான்றிதழுடன் இளம் இந்திய விவசாயிகளை உருவாக்கும் இளையோர் வேளாண் தொழில் முனைவர் திட்டம் இத்திட்டத்தின் இரண்டாம் பிரிவாகும் என்றார் அவர். பத்து மாதங்கள் நடைபெறவிருக்கின்ற கற்பித்தலை தொடர்ந்து சிலாங்கூர் மற்றும் ஜொகூர் மாநிலங்களில் ஆறு மாத காலத்திற்கு ஒரு ஏக்கர் நிலம் விவசாயத்திற்காக வழங்கப்படும் என்றார் பிரபாகரன்.
இளைஞர் வேளாண் தொழில் முனைவர் திட்டம் இது வந்து இந்த மருத்துவ திட்டத்தை உருவாக்குன மாதிரி இது வந்து ஒரு முப்பது இளம் விவசாய உருவாக்குற ஒரு திட்டம் இது. வந்து இந்த திட்டம் மூலியமாக அவங்களுக்கு நிலமும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டம் இது வரைக்கும் இருந்துச்சான்னு இல்லை எனக்கு தெரியல. ஆனால் இது புதுசாக நம்ம உருவாக்கியிருக்கோம். மார்டிகாப் கூட சேர்ந்து ஒரு முப்பது இளம் விவசாயியை உருவாக்குற ஒரு திட்டம். இந்த ஒரு ஏக்கர் உங்களுக்கு ஆறு மாதம் வழங்கப்படும். அந்த ஒரு ஏக்கர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கமஹேரான் டெக்னிக் டிவேட் உங்களுக்கு டிவேட் கமஹேரான் டிவேட் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க பத்து மாதத்துக்கு. அந்த கூர்சஸ் நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கிடச்சான ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு அந்த நிலத்தை கொடுத்து அதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் உருவாக்கி கொடுக்கணுன்ட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பக்கபலமாக மார்டியும் நின்று உங்கள் விவசாயம் வியாபாரத்தை உயர்த்துறதுக்கு இவங்க கூட இருப்பாங்க. இந்த ஆறு மாதம் நேரம் எதுக்குன்னா அந்த ஆறு மாதத்தில் அவங்க கமிட்டடாக அவங்க செஞ்சு செய்ய முடியுமான்ட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க அந்த ஆறு மாதம் வெற்றிகரமாக கமிட்டடாக செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
மித்ராவின் கீழ் செயல்படும் ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மலேசிய இந்தியர் வேளாண் உருமாற்ற திட்டமான மீத்தாப்பிற்கான விண்ணப்பங்கள் இன்று ஜனவரி பதிமூன்றாம் திகதி முதல் பிப்ரவரி பதிமூன்று வரை கூகுள் படிவம் மூலம் சமர்ப்பிக்கலாம் என பி பிரபாகரன் அறிவித்தார். நவீன் கொலை வழக்கில் நான்கு குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டதை இன்று தள்ளுபடி செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த அனைத்து நபர்களையும் எதிர்வாதம் செய்யும்படி உத்தரவிட்டது. இந்த கொலை வழக்கு மீண்டும் ஜார்ஜ் டவுன் உயர்நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்படும். நால்வருக்கு எதிரான குற்றச்சாட்டில் முகாந்திரம் இருப்பதை அரசு தரப்பு நிரூபித்துள்ளதாக மூவர் கொண்ட நீதிபதிகள் குழுவிற்கு தலைமையேற்றியிருந்த நீதிபதி சே ருசிமா கசாலி தீர்ப்பளித்தார். அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எழுப்பிய வாதங்களில் நாங்கள் உடன்படுகிறோம். நவீன் கொலை வழக்கை நிராகரித்த முடிவில் உயர்நீதிமன்ற நீதிபதி தவறு செய்துவிட்டார் என்பதை மேல்முறையீட்டு நீதிமன்றம் கண்டறிந்ததாக தனது தீர்ப்பில் ருசிமா கூறினார். இந்த வழக்கை செவிமடுத்த நீதிபதி குழுவில் இடம்பெற்ற இதர இரண்டு நீதிபதிகள் ஜைனி மஸ்லான் மற்றும் நோரின் படாருடேன் ஆகியோர் ஆவர். மேலும் வழக்கு விசாரணை தொடங்கி முடிவடையும் வரை குற்றம் சாட்டப்பட்ட நால்வரும் மீண்டும் தடுத்து வைக்கப்பட வேண்டும் என்றும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த நால்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் விடுதலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக அரசு தரப்பு மேல்முறையீடு செய்திருந்தது. புக்கிட் குளுகோரில் உள்ள பூங்கா ஒன்றில் பதின்ம வயதுடைய கும்பல் ஒன்று கொடூரமான தாக்குதலில் நவீன் மரணமடைந்ததைத் தொடர்ந்து குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது விதியின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதோடு அபாயகரமான ஆயுதங்களின் மூலம் நவீனின் நண்பரான தி பிரவீனை தாக்கிய குற்றச்சாட்டில் அந்த நால்வரும் விடுதலை செய்யப்பட்ட முடிவையும் மாற்றிய மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த குற்றச்சாட்டு குறித்தும் எதிர்வாதம் செய்யும்படி உத்தரவிட்டது. அந்த சம்பவத்தின் போது நவீனுடன் இருந்த பிரவீன் தனது கண்கள் மற்றும் தலையில் கடுமையாக காயமடைந்தார்.
இந்திய சமுதாய மக்கள் ஈடுபடும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி அடைய வேண்டும். அதேவேளை நம் சமுதாயத்திற்கு இன்றைய அவசிய தேவை ஒற்றுமையும் ஒருங்கிணைப்பும் என்பதால் நாம் அனைவரும் ஒரு குடையின் கீழ் ஒருமித்து செயல்படுவதில் அக்கறை கொள்ள வேண்டும் என்பது பொங்கல் சிந்தனையாக இருக்க வேண்டும் என மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். அரசியல் ரீதியாக மலேசிய இந்தியர்கள் வெவ்வேறு பாதையில் பயணித்தாலும் சமூக அளவில் நாம் ஒற்றுமையுடன் திகழ்ந்தால்தான் பயனடைய முடியும் என விக்னேஸ்வரன் வெளியிட்டுள்ள பொங்கல் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய சமுதாயத்தின் தேவைகளையும் மற்றும் அவர்களது விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதில் மஇகா என்றும் தவறியதில்லை. குறிப்பாக இந்தியர்களின் சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டிற்கு மஇகா என்றென்றும் பாடுபடும். அதற்கான கடப்பாட்டையும் ஈடுபாட்டையும் மஇகா ஒருபோதும் கைவிட்டதில்லை. எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சமுதாயமாக நம் சமுதாயம் மலர வேண்டும் என்றால் கல்வி மறுமலர்ச்சி ஒன்றுதான் துணையாக அமையும். அந்த இலக்கை நோக்கித்தான் மஇகா நீண்ட காலமாக பயணிக்கிறது. அதற்கு ஏதுவாக டெஃப் கல்லூரியும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகமும் திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகின்றன. எனவே இந்த பொங்கல் திருநாள் மலேசிய இந்திய சமுதாயத்திற்கான அரசியல், சமூக, பொருளாதார தளங்களில் முன்னேற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் அளிக்கும் இறையருள் துணை நிற்கும்படி பிரார்த்திப்பதாக எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். சந்தையில் கையிருப்பு மிதமிஞ்சி போவதை தவிர்க்க சிவப்பு மிளகாய் உள்ளிட்ட வருவாய் பயிர்களின் இறக்குமதியை கட்டுப்படுத்த அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. விவசாயம் மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு அவ்வாறு கூறியுள்ளார். அப்பயிர்களின் விலைகள் குறிப்பாக விழா காலத்தில் நிலையாக இருப்பதை உறுதி செய்யவும் அக்கட்டுப்பாடு அவசியமாவதாக அவர் கூறினார். அமைச்சின் அதிகாரிகள் மன்றத்தில் இது குறித்து கடந்த வாரம் விவாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கலந்தாய்வு செய்யப்படும் என்றார் அவர். காய்கறிகள் விலை பிரச்சினை இன்று நேற்று வந்ததல்ல. சில நேரங்களில் ஒரேடியாக விலையேற்றம் கண்டுவிடும், சில சமயங்களில் அநியாயத்துக்கு குறைந்துவிடும். எனவே கையிருப்பில் கட்டுப்பாடு தேவை என பந்திங்கில் ஈசான் தானி விவசாய தோட்ட பகுதியை பார்வையிட்ட பிறகு மட்சாபு பேசினார். அதே சமயம் ஒரே இடத்தை நம்பியிராமல் பல்வேறு நிலப்பகுதிகளில் சிவப்பு மிளகாய் பயிரிட்டை விவசாயிகள் முன்னெடுக்கவும் அமைச்சர் ஊக்குவித்தார். உதாரணத்திற்கு கேமரன் மலையை மட்டுமே நம்பியிருந்தால் அங்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நாடு முழுமைக்கான காய்கறி கையிருப்பு பாதிக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜொகூர் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கான ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பாரதியார் கிண்ண காற்பந்து போட்டியில் ஜொகூர் பாரு துன் அமினா தமிழ் பள்ளி வெற்றியாளராக வாகை சூடியது. ஜொகூர் பாரு காற்பந்து சங்கத்தின் ஒத்துழைப்போடு மாசாய் ஃபர்ஸ்ட் டச் காற்பந்து கிளப் ஏற்பாடு செய்த இப்போட்டியில் ஜொகூர் மாநிலத்தில் இருந்து பத்து தமிழ் பள்ளிகள் கலந்து கொண்டன. இறுதியாட்டத்தில் துன் அமினா தமிழ் பள்ளி மாணவர்கள் யஹ்யா அவால் தமிழ் பள்ளி குழுவை வென்று வெற்றியாளர் கிண்ணத்தை தட்டிச் சென்றது. மிகவும் சிறப்பான முறையில் லீக் அடிப்படையில் கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஜனவரி பதினொன்றாம் தேதி சனிக்கிழமையுடன் ஒரு முடிவுக்கு வந்தது. இரண்டு பிரிவுகளாக இப்போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரண்டு இடங்களை பெற்று நான்கு அணிகள் அரையிறுதி ஆட்டத்திற்கு தேர்வு பெற்று பின்னர் இறுதி ஆட்டத்திற்கு துன் அமினா குழுவும் யஹ்யா அவால் தமிழ் பள்ளியும் தகுதி பெற்றன. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற இறுதியாட்டத்தில் தங்களது முயற்சி அனைத்தையும் ஒன்று திரட்டி சிறந்த விளையாட்டை வெளிப்படுத்திய துன் அமினா தமிழ் பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்று பாரதியார் கிண்ணத்தை தட்டிச் சென்றனர். இப்போட்டியில் மாண்ட் ஆஸ்டின் தமிழ் பள்ளி குழு மூன்றாவது இடத்தையும் நான்காவது இடத்தை சிரம்பாங் தமிழ் பள்ளி குழுவும் பெற்றது. இதனிடையே துன் அமினா தமிழ் பள்ளி காற்பந்து குழுவின் பயிற்சியாளராக செயல்பட்ட மாசாய் காற்பந்து ஃபர்ஸ்ட் டச் கிளப்பின் தலைவருமான Tiruchendur Arumugam amazing Malaysia book record சாதனை விருது எம்ஏஏ மற்றும் O W R C Tun Aminah Tamil பள்ளி விருதையும் பெற்றார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தற்போது பலத்த காற்று வீசும் காலத்தில் மரங்களுக்கு அருகில் நடவடிக்கைகளை மேற்கொள்வது மற்றும் நடமாடுவதை தவிர்க்குமாறு கேமரன் மலை சுற்றுப்பயணிகளுக்கு ஆலோசனை கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வெளியில் இருக்கும்போது தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாக்க முன்னேற்பாடு நடவடிக்கைகளை பின்பற்றும்படி கேமரன் மலை மாவட்ட மன்றம் இன்று முகநூல் பதிவில் கேட்டுக்கொண்டது. கேமரன் மலைக்கு பயணத்தை திட்டமிடுபவர்கள் எப்போதும் தங்கள் சொந்த மற்றும் தங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படி வலியுறுத்தப்பட்டுள்ளனர். நிழலான மரங்களுக்கு அருகில் நடமாடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதோடு தற்போது கடுமையாக காற்று வீசும் காலநிலைக்கு மத்தியில் பலத்த காற்றினால் விரும்பத்தகாத சம்பவங்கள் இது தடுக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவினால் கேமரன் மலையில் தாமான் ஏகோ ரிம்பா போசி காட்டுவள பகுதி தற்காலிகமாக சுற்றுப்பயணிகளுக்கு மூடப்பட்டது. மேலும் கேமரன் மலையில் கூனுங் ஈராவில் நடைப்பயண நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக பஹாங் காட்டுவள பகுதி அறிவித்திருந்தது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
அண்மையில் புத்ராஜெயா மருத்துவமனையில் அதிமுக்கிய புள்ளிகளுக்கான விவிஐபி சிகிச்சை அளிக்கப்படாதது குறித்து தனது மூத்த அதிகாரிகளில் ஒருவர் சர்ச்சையில் ஈடுபட்டதாக கூறப்படுவதை சுகாதார அமைச்சு மறுத்துள்ளது. டெலிகிராமில் எடிசி சியாசாட் என்ற கணக்கில் பரவிய அக்குற்றச்சாட்டு குறித்து விரிவாக விசாரணை நடத்தியதில் அது அடிப்படையற்றது என கண்டறியப்பட்டது. அந்த பெண் உயரதிகாரியின் நற்பெயரை கெடுக்கும் நோக்கில் அப்பொய் செய்தி பரப்பப்பட்டிருப்பதாக கே கே எம் கூறியது. அமைச்சு குறித்து புகார் அளிக்க விரும்புவோர் அதன் பொது புகார் முறையில் செய்யலாம். கிடைக்கப்பெறும் புகார்கள் எஸ்ஓபி நடைமுறைகளுக்கு ஏற்ப முறைப்படி விசாரிக்கப்படும் என கே கே எம் உத்தரவாதம் அளித்தது. சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரி ஜனவரி நான்காம் தேதி புத்ராஜெயா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்ததை கூட்டரசு பிரதேச சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியது.